வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்தை சேர்ந்த ஜிட்டானப்பள்ளி பஞ்சாயத்தில் பின்னாடி இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயில் நிலத்துல வந்து ஒரு கல்வெட்டு பார்த்தோம். அந்த கல்வெட்டை வந்து கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு வந்து இப்போ படியிருக்கிற நிகழ்வை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ நாம கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஜெகதேவி பஞ்சாயத்தில் ஜிட்டாண்டப்பள்ளி ஊரில் இருக்கிற பட்டன் கொட்டாய் என்ற ஒரு இடத்துல இருக்கிற நிலத்துல இப்போ ஒரு பழமை வாய்ந்த தமிழ் எழுத்துக்கள் உள்ள ஒரு கல்வெட்டை பார்த்துருக்குறோம். அந்த கல்வெட்டில் இருக்கிற செய்திகளை பற்றி நம்ம கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்தினுடைய கியூரேட்டர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் இப்போ நமக்கு படித்து காண்பிப்பார். கேளுங்க.
இந்த கல்வெட்டானது ஒரு கி.பி. 15ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் ஒரு கோயிலுக்கு தானமளித்த செய்தியை இந்த கல்வெட்டானது தெரிவிக்கிறது. இந்த கல்வெட்டினுடைய மேல் பகுதியில் சூரியர் சந்திரர் படங்களுக்கு நடுவே சக்கரம் மற்றும் சங்கு ஆகிய குறியீடுகள் உள்ளன. இதனைத் தொடர்ந்து கல்வெட்டு சுமார் 1, 2, 3, 4, 5, 6, 13 வரிகளில் இந்த கல்வெட்டு காணப்படுகிறது. இப்பொழுது இந்த கல்வெட்டினுடைய வாசகத்தை பார்ப்போம். ஸ்வஸ்தி ஸ்ரீ சகாப்தம் 1335 மேல் செல்லா நின்ற விஜய சம்வத்சரத்து சித்திரை மாதம் 15ஆம் தேதி நிகரிலி சோழ மண்டலத்து புதுப்பற்று நாட்டில் மேலைத்துறையில் லக்ஷ்மி நரசிங்க பெருமாளுக்கு திருமாலை திருவிளக்குக்கு அரும்பார் கிழார் தியாகப் பெருமாள் விட்டது. இந்நாட்டில் செப்பு முற்றலில் உள்ள பத்துக்கு செல்லும் பற்றடைத்து வைத்து கை வெள்ளாட்டி மாடு, கன்று, எருமை, எருது, எள்ளு மற்றும் எப்பேற்பட்ட பயிர் முதலாய உள்ளாயத்துக்கு செல்லும் பயிர் முதல் எடுத்துக் கொண்டு இந்திராதித்தவரை செல்லக் கடவது. இத்தன்மத்துக்கு விக்கிதம் பண்ணினவன் கங்கை கரையில் குரால் பசுவை கொன்றவன் பாவம் கொள்ளக் கடவன். அது கி.பி. 1413ஆம் ஆண்டு, கி.பி. 1413ஆம் ஆண்டு லட்சுமி நரசிம்மர் கோயில் என்ற ஒரு கோயிலுக்கு தானமளித்த செய்தியை குறிப்பிடுகிறது. அப்படி தானமளிக்கும் பொழுது இந்த ஊரை பற்றிய ஒரு செய்தியும் வருகிறது. செப்பு முற்றல் அப்படிங்கிற ஒரு பெயர், இந்த ஊரினுடைய பெயர் வருகிறது. செப்பு முற்றல் என்பது இப்போ இருக்கிற சாப் முட்லு என்ற ஊரினுடைய 600 வருஷத்துக்கு முன்னால் உள்ள பெயர். அந்த ஊரில் உள்ள நிலத்தை கொடுக்கிறார்கள். இந்த நிலத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அதில் இருக்கக்கூடிய எருது, மாடு, கன்று, பயிர் முதலான எல்லாவற்றையுமே கொடுத்துவிட்டு அதில் இருந்து வரக்கூடிய வருவாயை கொண்டு இந்த கோயிலை பராமரிக்க வேண்டும் என்றும், இந்த தானத்தை யாராவது தவறாக பயன்படுத்தினால் அவர் வந்து கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாவத்தை அடைவார்கள் என்ற செய்தியை இந்த கல்வெட்டானது தெரிவிக்கிறது.